வேப்பூர் தாலுகா veppurnews twenty-four x இல் சமீபத்திய செய்திகள் மற்றும் வீடியோக்களுக்கு மற்றும் ரொத்த விளம்பரம். உங்கள் லாபத்தை வெறும் அறுபது நாட்களில் பத்து மடங்கு அதிகரிக்க ஒன்பது கோடியே ஐம்பத்து ஒன்று லட்சத்து தொன்னூற்று ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது இல் தொடர்பு கொள்ளவும். வேப்பூர் கிராமத்தில் அருள்பாதித்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் மற்றும் பரவால தேவதைகளுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் வேப்பூர் சுற்றியுள்ள கிராம பொதுமக்கள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். வான வேடிக்கை மேளதாளத்தோடு கோபுர கலசங்களுக்கு இரவு முழுவதும் யாகசால பூஜைகள் நடைபெற்று புனித நீர் குருக்கள் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. பக்த கோடிகளுக்கு அன்னதானம் நீர்மோர் நிர்வாகம் ஏற்பாடு செய்தது.
காவல்துறை சார்பாக இந்த அன்பாளர்கள் தங்களுடைய உடைமைகளையும் பொருள்களையும் கவனமாக பார்த்துக்குமாறு காவல்துறை சார்பாக, ஆலய நிர்வாகத்தின் சார்பாக இந்த அன்பான இங்க இருக்கிற பக்தர்கள்லாம் இந்த யாகசாலை இருக்கிறவங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி போயிடுங்க.
வேப்பூர் காவல்துறை Veppur news twenty four.
கோயில் உள்ள எல்லாரும் கோயில் உள்ள போயிடுங்க. யாகசாலை இருக்கிறவங்கெல்லாம் கோயில் உள்ள போயிடுங்க. நாராயணா
கோடிஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் சர்வகரம் சர்வலோகைகநாதம். ஓம் சகஸ்ரதீர்ஷாத் சகஸ்ராட்ச சகஸ்ரபாத் சபூமிம் விஷ்ணோ விருத்தாத் அச்சதஷ்டதாம் புருஷ ஏவேதகம் சர்வம் யத்
உள்ள வைக்கலாம். பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம். வேப்பூர்.
விஸ்வாசம் ககனசதிருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம்.